Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வாகனம் கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். போலீஸ் உத்தியோகத்தரை கடுமையாக தாக்கிய சந்தேக நபர். முல்லைத்தீவில் சட்டவிரோத மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் விபத்து. தெருவில் அச்சத்தில் நடமாடும் பெண்கள், போலீசார் வெளியிட்ட தகவல். ஆசிரியர் ஆட்சேர்ப்பு குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வால்வெட்டு கிழக்காகி மீனவர் பலி. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் 99,375 வீதி விபத்துக்கள் பதிவு. இலங்கை வந்தடைந்த ஈரான் ஜனாதிபதி அவரது மனைவி மற்றும் குழுவினருக்கு மகத்தான வரவேற்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் வாகனங்களின் விலை கணிசமாக குறையும் வாய்ப்புள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடைவதே அதற்கு காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மையில் கையடக்க தொலைபேசிகளின் விலைகள் கடும் வீழ்ச்சியடைந்ததனை கொண்டு இந்த முடிவிற்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அதற்கமைய எதிர்காலத்தில் வாகனம் கொள்வனவு செய்யும் நம்பிக்கையில் இருப்பவர்களுக்கு இந்த செய்தி மிகவும் முக்கியமானது என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. காலி கழுவெல்ல பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மீது உடைந்த கண்ணாடி துண்டுகளால் கடுமையாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த காலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் சார்ஜென்ட் சிகிச்சைக்காக கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆயுதத்தால் ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் சந்தேக நபரை கைது செய்வதற்கு காலி போலீஸ் நிலையத்தின் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று சென்றுள்ளது. இதன்போதே குறித்த சந்தேக நபரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதன் பின்னர் குறித்த சந்தேக நபரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவின் முள்ளியவளை பகுதியிலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி மரக்கடத்தலில் ஈடுபட்ட வாகனம் வேக கட்டுப்பாட்டினை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. முள்ளியவளையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் தேக்க மரக்குற்றிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற வாகனம் கேப்பாப்பிலவு இராணுவ படைத்தளத்துக்கு முன்னால் வேக கட்டுப்பாட்டினை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வாகனத்தில் பயணித்த சந்தேக நபர்கள் தப்பி சென்ற நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் குறித்த வாகனத்தில் இருந்த பெறுமதி மிக்க தேக்க மரக்குற்றிகளையும் போலீசார் மீட்டுள்ளனர்.
பாணந்துறை, கல்கிசை மற்றும் நுகேகொடை பகுதிகளில் வீதியில் செல்லும் பெண்களிடம் கொள்ளையிடும் நபர்களால் பிரதேச மக்கள் அச்சமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த வகையில் கொள்ளையர்கள் கடந்த ஒரு மாதத்திற்குள் சுமார் 40 கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மொரகஹகேன, கெஸ்பேவ, பிலியந்தலை, பொரலஸ்கமுவ, ககதுடுவ, கடுவெல, தெபுவன போன்ற பிரதேசங்களில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவங்கள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேசிய பாடசாலைகளுக்கான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. 2023 தொடக்கம் 2024 தேசிய பாடசாலைகளில் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில ஊடக ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவை 3 தொடக்கம் 1 தரத்தில் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் 2ஆம் தேதி நடத்தப்பட்ட போட்டி பரீட்சை முடிவுகளின்படி ஆட்சேர்ப்பு நேர்முக தேர்வுகள் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் மே 9ஆம் தேதி வரை கல்வி அமைச்சில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் என்பன கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை பாடசாலை அமைப்பில் நிலவும் பாரிய ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு கல்வி அதிகாரிகள் இதுவரை முறையான வேலை திட்டம் எதையும் தயாரிக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாள்வெட்டுக்கு இலக்காகிய மீனவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிகுராகொட பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மீனவர்கள் குழுவிற்கிடையில் ஏற்பட்ட மோதலே இந்த உயிரிழப்புக்கான காரணமாகும். அதே பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய மீனவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து கொலை சந்தேக நபரின் வீட்டை சில குழுக்கள் தாக்கி சேதப்படுத்தியதுடன் அது பாதுகாப்புக்காக காவல்துறையினர் அழைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக பல மோசடிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு போலீசாரும் உடந்தை என பொதுமக்கள் தெரிவிப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தன. இதனை அடுத்து மோசடி தொடர்பில் வன்னி பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்துக்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைவாக செயல்பட தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜே திலக தன் தலைமையிலான குழுவினருடன் இன்று புதன்கிழமை அதிகாலை வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என அடையாளம் காணப்பட்ட 6 பேரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரணை மேற்கொண்ட பின்னர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். எதிர்வரும் நாட்களில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக ஏதேனும் மோசடிகள் இடம்பெறுமாயின் பொதுமக்கள் தனது உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கமான 0718593520 என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறும் சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் கூறியுள்ளார்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையான 13 வருடங்களில் 99,375 வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் 5292 விபத்துகள் வாகன சாரதிகளின் கவன இனத்தால் ஏற்பட்டதாக நெடுஞ்சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது. குறித்த விபத்துகளில் 66 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் 637 பேர் நிரந்தர உடல்நல பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனம் செலுத்தும் போது அவதானமாக செயல்பட வேண்டும் என நெடுஞ்சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனை குழு வாகன சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட தூதுக்குழுவினர் சற்று முன்னர் மத்தள சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்திருந்த நிலையில் அவர்களுக்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதியின் ஒருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் திறந்து வைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.